அண்ணா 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 ஏழுமலை இல்லைண்ணா, கிணறு தெருல ஆறா தெருல ஏழுமலை ஏழுமலை உங்க கூட கூட இருப்பாருண்ணா. கடையெல்லாம் போயிட்டு வந்துன்னு இருப்பாருண்ணா ஏழுமலை.
யாரு? நாச்சா நாச்சான அவன்.
என்னாச்சாண்ணா ஊர் தானா?
ஏய் ஆமாடா அவன்.
இறந்துட்டாருண்ணா அவரு.
ஏய் அவன் அப்ப என் கூட இருந்தவன்டா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
இறந்துட்டாருண்ணா அவரு.
இறந்துட்டானாமா?
வந்து அவர் வந்து கார்காரர் வந்து இஷ்டாருண்ணா.
எப்படி?
காலில் லைட்டா கிராச்சர் ஆயிடுச்சு. அப்படியே அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சுண்ணா. அப்படியே இறந்துட்டுக்கிறாருண்ணா. அவங்க அம்மா கூட பாவண்ணா.
ஆஹ் அவன் யாரும் இல்லடா அவனுக்கு.
அவங்க அம்மா கூட அழுதுனுக்குறாங்க.
அவன் அம்மா, ஆஹ் அவன் அம்மா இறந்துட்டாங்களா?
வயசானவங்க நல்லா சேர்ல உட்காந்து இருப்பாங்க. நான் முடியாம கால் கூட அவங்களுக்கும் அவனா அவங்க யாருமே இல்லைண்ணா.
ஆஹ்
அதான் ஆக்சிடென்ட் தானா.
ஆக்சிடென்ட் தானா?
அதான் நீங்க யாருன்னா வந்து இன்னும் நல்லா இருக்கும் எல்லாரும் சொல்றாங்கண்ணா.
நாங்க என்ன கேட்டாங்களா?
ஆமா, அண்ணன் வந்தாருன்னா நல்லா இருக்கும்.
ஆமாடா ஏழுமலைன்னு சொல்லிட்டு பழைய ஆள்றா அவன், நல்ல பையன், என் கூடயே இருப்பான், அவன் சொல்ற வேலையெல்லாம் செய்வான். அவன் அம்மாலாம் வந்து என்னை பார்த்தாலே கையை தூக்கிடுவாங்கடா. உங்க சாவி எங்க இருக்கான்?
சாவு கிணறு தெரு ஆறா தெருல இருக்குதுண்ணா.
ஏன்னு?
ஸ்டாண்டர்ட்ல கிணறு தெரு ஆறா.
சரி நான் மாலை வாங்கி வந்துடுறேன் என்ன?
சரிண்ணா.
ஆ? சரி சரி நான் மாலை வாங்கி வரேன். ஆ?
சரிண்ணா, நான் போறேண்ணா.
அவனுக்கு என்ன ஹெல்ப் பண்ண நான் பண்ணிடுறேன். ஆ?
சரிண்ணா, வாங்கண்ணா.
பண்ணலாம் பண்ணலாம் போ. எனக்கு தெரியும்டா அவங்க ஃபேமிலியை பத்தி. ஆ? நீ போ, நீ போ.
ஓகேண்ணா.
சரி.
அட யாரும் நினைச்சதில்ல தயாலப்பா உன்னை பிரிக்க சாமிக்கு தானே ஈவு இரக்கம் இல்ல, எங்க கண்ணில் உறக்கம் இல்ல, ராஜி கண்ணில் உறக்கம் இல்ல. ஆறிலோ சாவு நூறிலோ சாவு வாழும் உலகத்திலே. அட யாரும் நினைச்சதில்ல தயாளு மாமே உன்னை பிரிக்க சாமிக்கு தானே ஈவு இரக்கம் இல்ல, எங்க கண்ணில் உறக்கம் இல்ல. பொல்லாத விதி வந்து மூடிட்ட கண்ணே, அப்பா மண்ணோடு மறைந்தாலும் மறப்போமா உன்னை. ஐயோ பொல்லாத விதி வந்து மூடிட்ட கண்ணே, மண்ணோடு மறைந்தாலும் மறப்போமா.
ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுறேன். இப்ப பாத்தீங்கன்னா சார், சமீபத்துல நம்ம மூலக்குளத்துல ஸ்டாலின் நகர் பகுதியில பாத்தீங்கன்னா ஏழுமலான்ற ஒருவர் வந்து குடினால இறந்துட்டாரு. எதனால குடினால இறந்துட்டாருனாக்கா அவருடைய பொருளாதாரம் வாழ்வாதாரம் எதுவுமே சரியில்லை. நம்ம கெனால் ஓரத்துல பாத்தீங்கன்னா மழை வரும்போது அவரு முதல்ல அவர் வீடை தாக்கிட்டு தான் அதுக்கப்புறம் மழை தண்ணியை வெ- வெள்ளமா பாயும். அந்த இடத்துல அடிபட்டு அவரு வீட்டுல இருக்கும்போது அவரை பாக்குறதுக்கு யாருமே இல்லை. சுமார் ஒரு அவரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளவர். அவர் பேர் வந்து ஏழுமலை. அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா அடிபட்டுட்டு அவர் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து இவங்க சரியான கவனிப்பு இல்லாதனால நாங்க வெளியே எடுத்து போறோம், புத்தூருக்கு போறோம்னு சொல்லிட்டு அவர் எடுத்துன்னு வந்துட்டு வீட்டுல வந்துட்டு ஒரு பத்து நாள் அவரை பார்க்க முடியாம அவர் இறந்துடுறாரு. இறந்த பிறகு சட்டப்பூர்வமா இது ஆக்ஷன் எடுக்கிறது எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. இந்த அரசாங்க அரசு பொது மருத்துவமனை ஸ்டாலின்ல இருந்து இந்த மாதிரி வந்துட்டு அஹ், எங்க நாங்க வீட்லயே பாத்துக்கிறோம் சொல்லி இவங்களை வந்து உடனடியாக அவரை அங்கிருந்து ரெஃபர் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை சட்டப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்களால முடியல. ஏன் இதெல்லாம்? ஏன் இன்னும் படிப்பறிவு இல்லாதவர்கள், குடிசை பகுதியில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இவருடைய தாய் வந்து இன்னைக்கு யார் என் என் மகன் இருக்கும்போது பரவாயில்ல, மகன் வேலை வெட்டிக்கு போகலன்னா என் மகன் மூ- மூஞ்சியாவது பார்த்துக்கிட்டு இருந்தேன், மகனும் போயிட்டான், அவனால முடியல, அவனுக்கு கண்ணு தெரியாம ஆயிட்டான், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது நாங்க உடனடியா சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்ன எடுக்க வேணுமோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு எவ்வளவு பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு அட்வொகேட் செட் பண்ணி சட்டப்பூர்வமான அவங்களுக்கு தீர்வு காணுவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதுவரை செய்து உள்ளோம். ஏன் இதை சொல்லுகிறேன்னா, இந்த குடினால இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பேர் இன்னைக்கு அவர் பாத்தீங்கன்னாக்கா நல்லா சுமை தூக்க தொழிலாளி. இந்த செம்தா ஸ்ட்ரீட் அந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் இரும்பு தூக்குறவர். இன்னைக்கு அவர் இரும்பு தூக்க முடியாத அளவுக்கு குடினால அழிஞ்சு, அதனாலதான் நான் நார்த் நார்த் இந்தியன்ஸ் வந்து இன்னைக்கு லேபர்ஸ் அதிகமாயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஆளுங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அந்த சாவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேரு எல்லாமே வந்து சுமை தூக்கு தொழிலாளர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் காலாவதி ஆன மாதிரி இருக்காங்க. அதனால இந்த குடியை நம்பி இருக்கிறதுனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு கேள்விக்குறியா இருந்தது. ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு வந்து முதல் முதல் உதவியாக ஏதோ சில செய்துவிட்டு வழக்கை விசாரிக்க வழக்கை சந்திக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் குடி எதனால் இந்த மாதிரி எல்லாம் மக்களை அழிக்கிறது புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர். வணக்கம்.